உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நிறைய தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மேய்ப்பர்கள் இல்லாமல் நிறைய கிறிஸ்துவ பிள்ளைகள் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். சபை விட்டு சபை மாறுவதும், விசுவாசிகளுக்குள் விசுவாசிகள் வேற்றுமைகள் காணப்படுவதும், சத்தியத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியாதபடியும் அநேக சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவ ஜனமே, உன் வாழ்க்கையில் உன் தாய் தகப்பனை எந்த அளவுக்கு உனக்கு தகப்பன் அருமையாக கொடுத்தாரோ அதுபோல நீங்கள் போகக்கூடிய திருச்சபையில் உங்கள் மேய்ப்பர் உங்களை அறிவோடும் புத்தியோடும் சத்தியத்தோடும் நடத்துவார். வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
எரேமியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உங்களுக்கு என் இருதயத்திற்கேற்ற மேய்ப்பர்களைக் கொடுப்பேன், அவர்கள் உங்களை அறிவோடும் புத்தியோடும் மேய்ப்பார்கள்.
கவனிங்க, வசனத்தை பார்த்தீர்களா? வசனம் என்ன சொல்லுகிறது? உங்கள் இருதயத்துக்கு ஏற்ற நீங்கள் தேவனுடைய இருதயமாக இருக்கிறபடினால் உங்களை ஒருபோதும் அவர் வழி விலகக்கூடிய புரட்டுள்ள சத்தியத்துக்குள் உங்களை கொண்டு போய் சேர்க்க மாட்டார். உங்களை கொண்டு போய் சேர்க்கிற இடம் சத்தியத்தோடும் அறிவோடும் புத்தியோடும் ஆற்றலோடும் சுகமும் பலனும் ஜீவனும் தீர்க்காயுசும் நல்லதும் கெட்டதும் நன்மையும் தீமையும் அறியத்தக்க அளவுக்கு உங்களை அந்த மேய்ப்பர்கள் நல்வழிப்படுத்துவார்கள். அதற்காக தான் தேவன் ஒவ்வொரு தேவ மனிதர்களையும் அபிஷேகம் பண்ணி அவர்களை கொண்டு உங்களை மேய்க்கும்படியாக அவர்கள் கரத்தில் உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார். என் அன்பு சொந்த பந்தங்களே, நீங்கள் நன்றாக கர்த்தருடைய வார்த்தையை மேய்க்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை ருசிக்க வேண்டும். அப்படி ருசியோடு நீங்கள் இருக்கும்போதுதான் அந்த மேய்ப்பருடைய சத்தியத்துடைய வார்த்தைகள் உங்கள் செவிகளுக்குள் ஆழமாக காணப்படும். ஆயத்தமாக இருக்கிறீங்களா? உங்கள் திருச்சபை மேய்ப்பர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்வில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஆமென்.